ஆண்டவரின் திருப்பெயர் போற்றப்படுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோவான் எழுதிய திருமுகம் அதிகாரம் பதினான்கு இறைவசனம் பதினான்கு. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஜெபம். ஓ எங்கள் இனிய இயேசுவே, உமது திருப்பெயர் போற்றப்படுவதாக. அப்பா, இன்றைய நாளில் உம்மிடம் கண்ணீருடன் மன்றாடும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வேண்டுதலை உற்று கேளும். ஆண்டவரே, நீர் வாக்கு மாறாதவர். நம்பிக்கையோடு உமது பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தவரே, துன்பத்தில் வாடும் உம் பிள்ளைகளுக்கு இன்றே மீட்பை தந்து செழிப்பான ஒரு பாதையை அவர்களுக்கு காட்டி அருளும். ஆமேன்.